சிந்தனை துளிகள்.
பாவியையும் தேவனையும் இணைக்கும் ஒரே பாலம் இயேசு கிறிஸ்துவே. பாவியையும் தேவனையும் இணைக்கும் ஒரே பாலம் இயேசு கிறிஸ்துவே.
Sathiyavasanam நேயர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்திலே என்னுடைய இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காலத்திலே நாங்கள் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்காக எங்களை ஆயத்தம் செய்து கொண்டிருப்போம். இந்த நாட்களிலே நாங்கள் பலவிதமான செயல்பாடுகளிலே எதிர்பார்ப்புகளோடு கூட நாங்களும் நம்மளுடைய பிள்ளைகளும் கிறிஸ்துமஸ் மரம் தேடுவதிலே, சோடனைகள் செய்வதிலே, வீட்டை அழகுபடுத்துவதிலே, புத்தாடைகள் வாங்குவதிலே என்றெல்லாம் பலவிதமான திட்டங்கள் செயல்பாடுகளிலே நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடும். ஆனால் இந்த காலகட்டத்திலே நம் சிந்தனையை தூண்டும்படியாக நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விடயங்களை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். இயேசுவினுடைய பிறப்பை கொண்டாடுகின்ற ஒரு பண்டிகையே இந்த நத்தார் அல்லது கிறிஸ்துமஸ் என்று அழைக்கப்படுகிற இந்த பண்டிகை. இறைமகனாகிய இயேசு இந்த உலகத்திலே வந்து பிறந்தார் என்கிறது தான் அந்த மையப்பொருள். ஆனால் இந்த இயேசு இந்த உலகத்திலே பிறந்தார் என்கிறதான அந்த மைய செய்தி, அந்த மைய பொருளானது அல்லது அந்த சம்பவமானது ஒரு சரித்திர ரீதியாக திடீரென்று அல்லது ஏதோ தற்செயலாய் நடந்த ஒரு விடயம் அல்ல அருமையானவர்களே. அது முன்கூட்டிய தேவனால் முன்னறிவிக்கப்பட்டது உலகத்தின் தொடக்கத்திலே. அதன் பின்பதாக பல தீர்க்கதரிசிகள் ஒன்றன் பின் ஒன்றாக பல வருட கால இடைவெளியிலே ஒரு சிலர் மற்ற தீர்க்கதரிசியை காணவில்லை. அப்படி இருந்தும் அவர்கள் மிக தெள்ள தெளிவாக இயேசுவினுடைய பிறப்பை குறித்து முன்னறிவித்து இயேசு வருவார் என்கிறதான உலக தோற்றம் முதல் தேவன் சொன்ன அந்த காரியத்தை மக்களுடைய மனதிலே பசுமையாக நினைவு கூறப்படுகிற ஒன்றாக அவர்கள் முன்னறிவித்து வந்தார்கள். அதன் இறுதி வெளிப்பாடாகத்தான் இயேசு இந்த உலகத்திலே வந்து பிறந்தார். இந்த காலை வேளையிலே உங்களோடு கூட இயேசு சுவாமி இந்த உலகத்திலே பிறப்பதற்கு ஏறக்குறைய 700 வருஷங்களுக்கு முன்பதாக வாழ்ந்த ஒரு தீர்க்கதரிசி தான் ஏசாயா என்கிற ஒரு பக்தன். இந்த பக்தனுக்கூடாக ஆண்டவர் பல காரியங்களை அந்த நாட்களிலே வாழ்ந்த ராஜாக்களுக்கும் மனிதர்களுக்கும் அறிவித்தார். அந்த வண்ணமாக இயேசுவினுடைய பிறப்பும் இந்த தீர்க்கதனுடைய வாயினூடாக அறிவிக்கப்பட்டது. எப்படி அவர் சொல்லுகிறார் என்று கவனியுங்கள். ஏசாயா தீர்க்கதரிசியுடைய புத்தகம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே ஏசாயா தேவ ஆவியானுடைய வெளிப்பாட்டின் மூலமாக 700 வருஷங்களுக்கு முன்பதாக இயேசு வருவார் என்று முன்னறிவித்திருக்கிறார் என்றால் அது எவ்வளவு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்று பாருங்கள். அவர் சொல்லுகிற வசனத்தை கவனியுங்கள். ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள். பாருங்கள், எவ்வளவு தெள்ள தெளிவாக இயேசுவினுடைய பிறப்பின் ஒரு அம்சத்தை அவர் குறிப்பிடுகிறார். அவர் ஒரு கன்னிகை இடத்திலே பிறப்பார். முதலாவது, ஒரு கன்னிகை பிள்ளை பெற்றெடுப்பது ஒரு ஆச்சரியமான ஒரு அதிசயமான ஒரு காரியம். அவருடைய பிறப்பு ஒரு அதிசயமானதாக இருக்கும். இரண்டாவதாக அது தூய்மையானதாக இருக்கும். அங்கே ஒரு புருஷன் அதிலே சம்பந்தப்படாதபடியினால் இறைவனே அந்த கருவை அங்கே உருவாக்கி அந்த பெண்ணினுடைய கர்ப்பப்பையிலே அந்த கருவை அங்கே வைத்து ஒரு மனு உருவிலே இறைவன் பிறக்கின்ற ஒரு சம்பவம் முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டது. அது மாத்திரமல்ல, அதன் இரண்டாவது பகுதி என்ன சொல்கிறது? இயேசுவுக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள். இதை மத்தேயு சுவிசேஷத்திலும் 21ஆம் வசனம், முதலாம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே நாங்கள் வாசிக்கின்றோம். இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார். அவை பாவத்தின் நிமித்தம் தேவனை விட்டு, இறைவனை விட்டு தூரமாய் போன நாம் இயேசு மூலமாய் நாம் இறைவனுக்கு சமீபமாய் வருகிறோம். இறைவன் நம்மோடு இருக்கும்படி, நம்மத்தியிலே நம்மோடு கூட வாழும்படி அவர் வந்தார். ஆகையினால் இந்த காலை வேளையிலே தனிமையை உணர்ந்தவர்களாய், வேதனையோடு கண்ணீரோடு, உங்களுக்கு அருமையானவர்கள் உங்களை விட்டு பிரிந்து போனபடியினாலே, அல்லது உங்களுடைய குடும்பங்கள் அங்கே விவாகரத்து அல்லது பிரிவுனாலே நீங்கள் பிரிந்து வேதனையோடு கூட இருக்கிற ஒருவராயிருந்தால், எனக்கு யார் இருக்கிறார்கள் என்ற ஏக்க பெருமூச்சுக்களோடு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிற ஒருவராயிருந்தால், இந்த காலை வேளையிலே உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகின்றேன், நத்தார் என்றால் இம்மானுவேல் நம்மிடத்திலே வந்தது. அதாவது தேவன் நம்மோடு கூட நமக்கு சமீபமாயிருக்கும்படி வந்தார். அந்த தேவனை நாம் கூப்பிடுவோமேயானால், அந்த தேவனுக்கு நாம் அழைப்பு விடுப்போமேயானால், அந்த தேவனை பார்த்து இம்மானுவேலே, நீர் எனக்கு சொந்தமாக என் வாழ்க்கையிலே பங்குதாரனாக நீரும் இரும் ஆண்டவரே என்று சொல்வோமேயானால், அன்றைக்கு அற்புதமான முறையிலே, ஆச்சரியமான முறையிலே தாம் பரிசுத்தம் உள்ளவராய் இந்த உலகத்திலே வாழ்ந்து பாவமான மனிதர்களை மீட்டு அவர்களோடு கூட இருக்கும்படி வந்த அந்த தெய்வம் உங்களோட நிச்சயமாக இந்த காலை வேளையிலே வந்து உங்களை ஆறுதல் படுத்துவார், உங்களை தேற்றுவார், உங்களை அணைப்பார், உங்களுக்கு விமோசனத்தை தருவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, இம்மானுவேலே, எங்களோடு இருக்கும்படி வந்தவரே, இந்த காலை வேளையிலே யார் யாரெல்லாம் உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர்களை அணைத்து கொண்டு அவர்களுக்கு ஆறுதலை கொடுத்து அவர்களை நீரே தேற்றும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.
இம்மானுவேலின் சமீபத்தோடு வாழ்வோமாக.